உன் வேலை என்னப்பா, அதை மட்டும் நீ சரியாக செய். நீ எதுக்கு மற்றவங்களுடைய வேலையில போய் உன் தலையிடுற? அந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்று நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள போகின்றோம். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த செயலின் அந்த பின் விளைவுகள் என்பது யாருக்காக இருக்கிறது, பின் விளைவுகள் யாருக்காக வருகிறதோ அது அவருடைய வேலை. சோ மாற்றம் என்பதை யாரிடமும் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வருவது என்பது முடியவே முடியாத ஒரு விஷயம். மாற்றம் என்பது அவரவர் உள்ளே இருந்து வர வேண்டியது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஓகே இதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அடுத்த அடுத்த டைம், அடுத்த சாப்டர், அடுத்த சாப்டர் என்று நாம் அடுத்த கட்ட கட்டத்திற்கு செல்வதற்கு நமக்கு வந்து இந்த செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க், அவர்களுடைய வேலையை நீங்க வந்து தூக்கி போட்டு செய்து அவர்களுக்கும் அந்த சப்போர்ட், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அது பண்றேன்னு பண்ணா கடைசியில வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் கடைசியில வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என்னுடைய பெயர் விஜய் ஆனந்தி. உங்கள் அனைவரையும் PMC தமிழின் மூலமாக சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். நண்பர்களே, நாம் இப்பொழுது The Courage to be Disliked என்ற புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த செயல்கள் என்பது நம்முடைய எண்ணங்களிலிருந்து, நம்மளுடைய சொற்களிலிருந்து நம்ம வந்து கடைசியில செய்யும் அந்த செயல்கள் இல்லையா? அந்த செயல்கள் பெரும்பான்மையாக மற்றவர்கள் என்ன சொல்வார்களோ, அந்த மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ என்ற ஒரு விஷயத்திற்காகவே நாம் நாமாக இருக்காமல் நிறைய நேரம் உருமாறி கொண்டிருக்கின்றோம். அதுதான் ஏன் அப்படி இருக்க வேண்டும்? அப்படி இருப்பதென்பது மிகவும் சரியான ஒரு விஷயம் இல்லை. உங்களுடைய வேலை என்ன, மற்றவங்க வேலை என்ன, இதுதான் செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஓ வேலை என்னப்பா, அதை மட்டும் நீ சரியாக செய். நீ எதுக்கு மற்றவங்களுடைய வேலையில போய் உன் தலையிடுற? அந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்று நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள போகின்றோம். குழந்தைங்கன்னா படிப்பாங்க. அந்த குழந்தைக்கு படிப்பு என்பது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸ்கூலுக்கு போனாலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதுவும் சாயங்காலம் வந்து புக் எடுத்து படிக்க வைக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ இப்போ அந்த குழந்தைக்கு படிக்கிறது அப்படிங்கிறது யாரோட வேலை? யாரோட வேலை? அந்த குழந்தையோட வேலையா, இல்ல படிக்க வைப்பது என்பது அந்த பெற்றோருடைய வேலையா அப்படிங்கிற ஒரு கான்வர்சேஷன் வருது. ஆனா அந்த குழந்தைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு கைடன்ஸ், அதாவது அந்த பக்க பலமாக இருப்பது என்கின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இருக்கும். ஸோ அந்த குழந்தைக்கு வந்து எந்த இடத்துல, சப்போஸ் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வீக்கா இருக்காங்கன்னா, ஸோ இங்கிலீஷ்ல அவங்களுக்கு என்ன விஷயங்கள் புரிய வைக்க வேண்டும், அந்த விஷயத்திற்கான அந்த விஷயம் அந்த வேணும்னா அந்த இடத்துல ஒரு டியூட்டர் வச்சுக்கலாம். எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த செயலின் அந்த பின் விளைவுகள் என்பது யாருக்காக இருக்கிறது, பின் விளைவுகள் யாருக்காக வருகிறதோ அது அவருடைய வேலை. ஸோ படிக்கிறதுனால வரும் அந்த பின் விளைவுகள் என்ன? நல்லா படிச்சா நல்ல மார்க் வாங்குவாங்க, நல்ல ஒரு காலேஜ் போவாங்க, எல்லாம் படிப்புல. ஸோ அந்த மாதிரி விளைவுகள் வந்து குழந்தைக்கு இருக்குன்னா அது வந்து அந்த குழந்தையோட வேலை. நான் வந்து அந்த குழந்தைக்கு எப்படியெல்லாம் ஊக்குவிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் ஊக்குவித்தல், அதாவது சப்போர்ட், எந்த இடத்திலெல்லாம் அந்த குழந்தைக்கு தேவையோ, அதாவது அந்த என்ன பண்ணுவேன்னா அந்த குழந்தையவே வாய் விட்டு கேட் கேட்கும் அளவுக்கு நான் அந்த செயலை வந்து செய்திருப்பேன். அந்த பின் விளைவுகளை வந்து கண்டிப்பா நான் அந்த குழந்தைக்கு சொல்லிடுவேன். அதன் பிறகு காலையில எந்திரிக்கணும்னு நினைக்கிறியா, அதுக்கு நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். அந்த குழந்தைக்கு வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள், பிடித்தமான விஷயங்கள் என்று சில விஷயங்கள் இருக்கும். ஆனா நீங்க வந்து நிறைய நேரம் நீங்க வந்து அந்த ஒரு கடமையாக நினைத்து செய்யும் பொழுது உங்களுடைய கருத்துக்களைத்தான் அந்த குழந்தையின் மீது நிறைய திணிக்கின்றீர்கள். அளவுக்கு அதிகமாக போகும் பொழுது அப்பொழுதுதான் நிறைய நிறைய பிரச்சனைகள் வருகிறது. உறவுகளில் வரும்பொழுதுதான் நிறைய இருக்கும். நமக்கும் அவங்களுக்கும் இருக்கும் இடைவெளி வந்து ரொம்ப கம்மி. அந்த டிஸ்டன்ஸ் is very small. அதனால அந்த லைனை கிராஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸியா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் அந்த வேலை யாருடையது, வேலை யாருடையது என்பதை திரும்ப திரும்ப நாம் ஞாபகப்படுத்தி கொண்டோமே என்றால் கண்டிப்பாக அந்த கேப் கொடு, ஸ்பேஸ் கொடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு விஷயம்தான். ஸோ அதை நாம் கொடுக்க ஆரம்பித்து விட்டோம் என்றால் ஓகே, அம்மா வந்து நம்ம வந்து ரொம்ப அப்படியே மூச்சு விட முடியாமல் நெருக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நிலை வரும் பொழுது அப்பொழுது அவர்களுக்கு அவர்களாவே சுவாசித்து கண்டிப்பாக ஓகே, அம்மாவா வித்தியாசமா இருக்கே, எப்போதுமே கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்களே, இன்னைக்கு என்ன அமைதியாக இருக்கிறாங்க, ஓ ஏதோ ஒரு மாற்றம் அவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அப்பொழுது அவர்களாகவே அதை மனம் விட்டு வெளியே வந்து ஓகேம்மா எனக்கு வந்து இது இதுதான் பிரச்சனை என்று சொல்லி எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்றீங்களா என்று அவர்களாகவே கேட்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பை, அந்த ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு நம்ம எது சொல்லி சொல்லணும், எதை பற்றி தெரிய தெரிய வைக்கணும் என்று கண்டிப்பாக இருக்கிறது. கைடன்ஸ் கொடுக்கணும். எல்லாவற்றையும் முழுமையாக புரிய வைப்பது என்பது அந்த பெற்றோருடைய கடமை. ஸோ உன்னுடைய அந்த குறிக்கோளை அந்த குழந்தையின் குறிக்கோளாக மாற்றாமல் அந்த குழந்தையின் குறிக்கோள் என்ன என்பதை புரிந்து கொண்டு அதுக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்கலாம். ஸோ அந்த குழந்தைக்கு அந்த குறிக்கோளை செட் பண்றதுக்கு கூட நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். குழந்தைகளுக்கும் அவர்களுக்கு என்ன அந்த தனித்திறமை சில நேரம் சில குழந்தைகளுக்கு உடனே தெரிஞ்சிடும். தெரியாம இருக்கும்போது எஸ் கண்டிப்பாக அந்த ஆப்ஷன்ஸை கொடுங்க. அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கறதுக்கு நாம வந்து தயாராக இருக்க வேண்டும்.
இதுதான் உனக்கு, நீ இப்படி இன்ஜினியரா தான் மாறணும், நீ இப்படி டாக்டரா தான் மாறணும், நான் வந்து சிஏ, ஆனா என் பிள்ளையும் சிஏ அப்படின்னு அப்படிலாம் கிடையவே கிடையாது. அந்த குழந்தைக்கு என்ன இருக்கு, you give all the options. அதுதான் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அந்த சப்போர்ட்டிவ் சிஸ்டம், அந்த சப்போர்ட்டிவ் பேரண்டா தான் நீ இருக்கணுமே தவிர இதுதான் செய்ய வேண்டும் என்று உன்னுடைய அந்த உனக்கு தெரிந்த உன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா வந்திருக்க இல்ல, கரெக்ட், அதை வந்து உன்னோட நிறுத்திக்கோ. எல்லாமே குழந்தைகளை பற்றி எல்லாம் முழுமையாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு எந்தெந்த இடத்துல சரி உங்களுக்கு தெரியும்ல குழந்தை வந்து எந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இல்லை, எந்த இடத்துல சப்போர்ட் தேவை இருக்கு. ஸோ அப்போ அந்த சமயத்துல நான் இன்டர்ஃபியரன்ஸ் அப்படின்னு கிடையாது. ஸோ it is all நம்ம எல்லாம் சேர்ந்து இருப்பதற்காக. ஸோ எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். இப்போ ஒரு கவுன்சிலிங் செஷன் என்று வைத்துக் கொள்ளலாம். இந்த கவுன்சில் பண்றவங்களுடைய வேலை என்ன? கவுன்சிலிங் கொடுப்பது, அவர்களுக்கு முழுமையா அவர் சொல்வதை முழுமையாக கேட்டு அவருக்கு தேவையான உகந்த அந்த பாத், அந்த கைடன்ஸ் கொடுப்பது வந்து இந்த கவுன்சிலர் வேலை. ஆனா அந்த மூலமா கேட்டு அந்த மனிதருடைய வாழ்க்கையில் பயனென்று வந்ததா இல்லையா அதை முடிவு பண்ண வேண்டியது அந்த வேலை வந்து அந்த வந்த அந்த ஒரு கிளையண்ட் அவருடைய முழுமையானதுதான். சோ மாறவிட்டார் மாறவில்லை என்கின்ற கிரெடிட் கூட உங்களுக்கு கிடையாது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, முக்கியமாக உறவுகளில் என் வேலை என்ன, நான் உண்டு என் வேலை உண்டு என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து கொஞ்சம் பின்பற்றினோம்னா நமக்கு இந்த உறவுகளால் வரும் மிக மிக நிறைய எல்லாமே உறவுகள் தான் இல்லையா? ஆஃபீஸா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் அந்த உறவுகளால் வரும் அந்த பிரச்சனைகளை நம்மால் எளிதாக தீர்க்க முடியும். ஸோ மாற்றம் என்பதை யாரிடமும் நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வருவது என்பது முடியவே முடியாத ஒரு விஷயம். மாற்றம் என்பது அவரவர் உள்ளே இருந்து வர வேண்டியது. என்னுடைய வேலை இது என்று நான் முடிவு செய்யும் பொழுது அதை நான் முழுமையாக செய்வேன். ஆனா மத்தவங்க சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சேன்னா அது வந்து நான் வந்து அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னுடைய முழுமையான கவனத்தை நான் கொடுப்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கவே இருக்காது. குழந்தைக்கு தெரியாத விஷயம் நமக்கு தெரிகிறது, அந்த குழந்தைக்கு அந்த டேலண்ட் இருக்கு அப்படிங்கிற விஷயம் நமக்கு புரியும் பொழுது அதற்கு அந்த குழந்தைக்கு தெரிய வைப்பதற்காக சிலையும் சில விஷயங்கள் வந்து எஸ் ஓகே, அப்பொழுது ஓகே. பட் அதுக்காகவே வேண்டாம் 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 என்று திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது அப்பொழுது நம்ம வந்து கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா அந்த குழந்தையை அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளும் நேரம் வந்து இப்ப இல்ல. எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் என்று வரும் இல்லையா? சோ அந்த நேரம் வரும் வரை நாம வந்து கொஞ்சம் அந்த காத்திருப்பது என்பது ஓகே தான். மற்றவர்கள் வாழ்க்கை அந்த மூக்கு நுழைக்கிறது அப்படிங்கிற விஷயங்க, ஸோ அதை செய்யாமல் அந்த இன்டர்வென்ஷன் தலை அப்படி போய் நிக்கிறது, அவங்களுக்கு கேட்காமலே அவர்களுக்கு வந்து நம்ம வந்து அட்வைஸ் கொடுக்கறது, இது எல்லாமே நம்ம கொஞ்சம் அப்படியே நிறுத்தி வச்சுட்டோம்னா, அந்த லைனை தாண்டாமல் இருந்தோமே என்றால் நமக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே பிரச்சனை என்பது கிடையாது. இப்போ கிச்சன் டிபார்ட்மெண்ட்டை மனைவியிடம் கொடுத்து விட்டால் கம்ப்ளீட்டா அவங்கள வந்து ஹேண்டில் பண்ண விட்டுணும். அங்க போய் ஹெல்ப் பண்றேனே அப்படிங்கிற பேர் வழியில சில நேரம் அது வந்து பாத்தீங்கன்னா இடைஞ்சலாகத்தான் இருக்கும். அந்த கிச்சன் மட்டும் இல்ல, அது கூட சேர்ந்து அந்த ஃபைனான்ஸையும் ஹேண்டில் பண்றது அவர்களே பண்ணாங்கன்னா எஸ் ஓகே, பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். பட் அதுல ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குன்னா எஸ் அஃப்கோர்ஸ் நம்ம வந்து நம்மளுடைய சப்போர்ட், நம்ம கைடன்ஸ். ஏன்னா நீங்க வந்து ஆஃபீஸ்ல வேறு விஷயங்கள் நிறைய ஃபைனான்சஸ் ஹேண்டில் பண்றீங்க, உங்களுக்கு தெரியும். அப்போது அதை உட்கார்ந்து ஒரு ஐந்து நிமிடமா ஒரு பத்து நிமிடம் அதை பற்றின ஏதேனும் பிரச்சனை என்று வேறு விதமாக பேசி அந்த ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி ஓகே, நம்ம வந்து மற்றவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்க போறோம், அவங்க கேட்கட்டும், அவர்களுக்கு என்று அந்த சிந்திக்கும் அந்த எல்லாமே இருக்கு இல்லையா? Everybody has that. அவர்களுக்கு தெரியல, தியானம் பண்ணனால நமக்கு நிறைய விஷயங்கள் புரியுது, அவர்களுக்கு இன்னும் புரியல. ஸோ எல்லாமே they have the answer for their own questions. இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் இந்த இன்டர்ஃபியரன்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நாம வந்து நிறைய நிறைய விலக்கி விடலாம். இது வந்து நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். எனக்கு பவர் இருக்குன்னா உங்ககிட்டயும் பவர் இருக்கு, அவங்க கிட்டயும் பவர் இருக்கு, எல்லார்கிட்டயும் பவர் இருக்கு, இந்த குழந்தைகிட்ட கூட பவர் இருக்கு. புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தெளிவான ஒரு சிந்தனை. சில நேரம் நம்ம வந்து கைடன்ஸ் கேட்கிறோம் இல்லையா, அப்பொழுது அவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் செய்திகள் சில நேரம் ஒரு புக்ல இருந்து மெசேஜ் வரலாம், ஒரு டிவி பாக்குறது மெசேஜ் வரலாம், வேற ஏதோ ஒரு பாடலின் மூலமாக மெசேஜ் வரலாம். எதை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம். ஸோ அக்செப்டன்ஸ் மோட்ல இருக்கும்பொழுது yes we can get the right answer. So question அப்படிங்கிறது எல்லார்கிட்டையும் இருக்கும், ஆன்சரும் அவங்க கிட்ட தான் இருக்கு. ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னாலே போதும், we can be that guide to the other person. Interference இல்லாமல் ஜஸ்ட் ஒரு சப்போர்ட்டிவ் ஒரு பர்சனாக இருப்பது என்பது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பதினெட்டு வயது காலேஜ் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நிலை இருக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து என்ஜினியரிங் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற உங்க ஆசை. ஏன்னா நீங்க இன்ஜினியர், இன்ஜினியரிங் படிச்சா ஒரு நாலு வருஷத்துல போயிட்டு ஒரு ஜாப் கிடைச்சு லைஃப் செட்டில் ஆகி சீக்கிரமா செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. ஆனா உங்க குழந்தைக்கு காமர்ஸ் எடுக்கணும், அப்படியே சிஏ ஆகணும், இல்லைன்னா ஒரு எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிற வேறு விதமான ஒரு கனவு இருக்கும் பொழுது நீ வந்து நான் இப்படித்தான் நான் என்று உங்களுடைய கனவுகளை வந்து அவர்களை திணித்து திணித்து செய்வதை விட அவர்களுக்கும் ஓகே என் வேலை என்ன, அவங்க அந்த குழந்தைக்கு இன்ஜினியரிங் படிச்சா என்ன பெனிஃபிட் எல்லாம் கொடுக்கணும், ஒரு சிஏவோ இல்லை எம்பிஏ படிக்கணும்னா என்ன பெனிஃபிட், அதுக்கு எவ்வளவு வருஷம் ஆகும், எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்க வேண்டியது வந்து என்னுடைய கடமை. I need to be that guide and the support. இதை நான் புரிந்து கொண்டேன் என்றால் எஸ், அப்பொழுது அந்த குழந்தையும் உங்க கூட ஒரு கான்வர்சேஷனுக்கு முதல்ல தயாராகுவாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல போங்கப்பா, எப்ப பார்த்தாலும் நீங்க சொல்றதையெல்லாம் நான் கேட்கணுமா, அதெல்லாம் முடியாது, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. அந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கே வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து நம்மால் ஏற்படுத்தி கொடுக்க முடியாமல் போய்விடும். ஸோ இந்த என்னுடைய வேலை என்ன, அந்த குழந்தையின் வேலை என்ன, இதை நான் புரிந்து கொண்டேன் என்றாலே போதும். அந்த இடத்தில் எனக்கும் அந்த குழந்தைக்கும் அதன் பிறகு சந்தோஷமான விஷயங்கள் தான். அப்படியே பேசிக்கிட்டே தான் இருப்போம் நிறைய விஷயங்கள். ஓகே, அப்போ வந்து அப்பாவுக்கு ஓகே நிறைய விஷயம் தெரியுதே, இன்னும் கொஞ்சம் இன்னும் இதை பத்தியும் கேட்கலாமா, அதை பத்தியும் கேட்கலாமா, இன்னும் டிஸ்கஷன் பண்ணலாமா என்று நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் மற்ற மற்ற விஷயங்களை பற்றியும் உங்களிடம் வந்து பேசுவதற்கான வாய்ப்பு என்பது நிறைய இருக்கும். இப்போ கணவர் மனைவி என்று வைத்துக் கொள்ளலாம். இப்போ வந்து கணவருக்கு கேம் விளையாடுறது ரொம்ப ஆசை. அந்த போன் எடுத்துட்டாங்க போதும், அவ்வளவுதான். கேம் விளையாடி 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 அந்த நேரம் செல்வதே தெரியவில்லை என்று வைத்துக் கொள்ளலாம் ஒரு உதாரணமாக. அப்பொழுது இந்த செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க்கை வந்து எப்படி பண்ணுவது? சாயங்காலம் வந்து இதுக்கப்புறம் நீங்க வந்து வேலைக்கு போறீங்க, அவங்களும் வேலைக்கு போறாங்க. அவங்க கேம் விளையாடுறாங்க, நீங்க வந்து வீட்டு வேலையை செய்றீங்க. என்னோட வேலை வந்து வீட்லயும் வேலை பார்க்கணும், அவங்க மட்டும் விளையாடுவாங்களா? இல்ல, கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிக்ட் மாதிரி இருக்காங்க. அந்த விளையாட்டு விளையாடி விளையாடி அதை வெளியே வருவதற்கு நீங்க உங்களால் செய்த முடிந்த அந்த உதவிகளை செய்யுங்கள். ஸோ எந்த அளவுக்கு உங்களால் அந்த இடத்தில் சப்போர்ட்டாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு விஷயத்தை பார்த்து அதற்கான ஒரு கோட்டை நீங்க வைத்துக் கொண்டீர்கள் என்றால் அந்த மன உளைச்சல் என்கின்ற ஒரு விஷயத்தை நம்மால் அந்த இடத்தில் தீர்த்து வைக்க முடியும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஓகே இதுக்குன்னு ஒரு டைம் இருக்கு, அடுத்த அடுத்த டைம், அடுத்த சாப்டர், அடுத்த சாப்டர் என்று நாம் அடுத்த கட்ட கட்டத்திற்கு செல்வதற்கு நமக்கு வந்து இந்த செப்பரேஷன் ஆஃப் டாஸ்க். ஆஃபீஸ்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ ஆஃபீஸ்ல வந்து ஒருத்தவங்க உங்க கூட வேலை பார்க்குறவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, எப்போ பார்த்தாலும் பாஸ் வந்து அவங்கள வந்து திட்டிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ வந்து நீங்க வந்து நல்லா ஸ்டார் பெர்ஃபார்மர், நீங்க வந்து நல்லா பண்றீங்க. ஸோ அப்பொழுது நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த அந்த வேலை சரியாத செய்யாதவரிடம் நீங்க வந்து உங்க வேலை என்ன அதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஓகே, உங்களை அந்த நபருடைய வேலை என்ன அதையும் கொஞ்சம் முதல்ல புரிந்து கொண்டு அந்த நபருக்கு எந்த அளவுக்கு உங்களால் உதவி செய்வீங்க. சரியா வேலை செய்யாதுக்கா அந்த நபருடைய வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு நீங்கள் செய்வதென்பது உங்க வேலை கிடையாது. ஸோ அவர் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கிறது. அதனால தான் அவரால் அந்த இடத்தில் சரியான ஒரு பணியை, அந்த அவுட்புட்டை வந்து அவங்களால சரியா கொடுக்க முடியல. அவர்களுடைய வேலையை நீங்க வந்து தூக்கி போட்டு செய்து அவர்களுக்கும் அந்த சப்போர்ட், நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அது பண்றேன்னு வந்து கடைசியில வந்து உங்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வந்து கடைசியில வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருக்கோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ்ல வந்து ஒரு ஃப்ரெண்டுக்கு நைட்ல வந்து லேட்டா சாப்பிட்ற பழக்கம் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்க வந்து பர்ஃபெக்ட், எப்ப காலையில வந்து சரியான நேரத்து ஒரே டைமுக்கு எந்திரிப்பீங்க, சரியான நேரத்துக்கு சாப்பிடுவீங்க, நல்ல சத்தான உணவுகள் தான் சாப்பிடுவீங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவீங்க. அப்புறம் நைட்டும் ஒரு நேரம் வச்சுக்க ஏழு மணிக்கு அப்புறம் சாப்பிட மாட்டேன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து வாழ்க்கை. ஆனா உங்க ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. இப்ப சாயங்காலம் வீட்டுக்கு போனானே ஆஃபீஸ் ஏதாவது நொறுக்கு தீனி சாப்பிட்றாங்க. ஸோ அதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு வந்து வயிறு வந்து பசிக்க மாட்டேங்குது. அப்புறமா அவங்களால ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட வந்து முடியவே முடியாது. பத்து மணி பதினோரு மணிக்கு தான் சாப்பிட்றாங்க, பன்னெண்டு மணிக்கு அப்புறம் தான் தூங்குறாங்க. நீங்க வந்து ஃப்ரெண்டுங்கிறதுனால அவங்களுக்கு உதவி பண்றேங்கிற பேர்ல அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் கொடுத்துட்டே இருந்துட்டு, அவங்கள எப்ப பார்த்தாலும் நீ வந்து எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ற, நீ இப்படி சாப்பிட்றதுனால தான் இப்படி குண்டாயிட்டே போற, உனக்கு கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா என்று அந்த திட்டுறது ஓகே, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல பண்றீங்க. அந்த சொல்லுவது என்பது சில நேரம் அந்த வார்த்தைகளில் எப்படி சொல்வீர்கள் அது வந்து இருக்கிறது. நடைமுறையாக பார்க்கும்பொழுது அவர்களுக்கு எதுவும் உடல் அந்த பலவீனமோ ஏதோ ஒன்று வந்தால் அப்பொழுது நீங்க வந்து கண்டிப்பா அந்த சப்போர்ட்டா இருப்பீங்க. அச்சோ நம்ம நண்பர்கள் இப்படி நம்ம என்ன சொல்லியும் கேட்காம அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம அதுக்கு நம்ம கூட காரணம் தானோ, நம்ம இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்கணுமோ, இல்ல கண்டிப்பா கிடையாது. ஸோ எல்லாமே அந்த பின் விளைவுகள் என்பது யாருக்கு இருக்கின்றதோ அது அவர்களுடைய வேலை. எதுவும் உடம்பு சரியில்லாம ஒரு காஃப் கோல்டு இல்லைன்னா ஃபீவர் என்று அடிக்கடி வரும் ஒரு விஷயம். ஸோ அப்போது அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். அவர்களும் அந்த நல்ல ஒரு உணவு பழக்கத்துக்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது மிக அதிகமாக இருக்கிறது. என் வேலை என்ன, உங்க வேலை என்ன, இதை நாம் புரிந்து கொண்டாடும் என்றாலே போதும். வாழ்க்கையில் இந்த சோகம், துக்கம், தேவையில்லாத ஒரு பிரச்சனை, இந்த உறவுகளில் வரும் அந்த பிரச்சனையை நம்மால் எளிதில் தீர்த்து வைக்க முடியும். ஸோ இதுதான் ஒரு அழகான விஷயம். இதை உங்களிடம் வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்பை கொடுத்ததற்கு மிகவும் நன்றி.